போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
சொல்லு சொல்லு. ம்ஹும்.
அகத்திய பெருமான்கிட்ட கொடுங்க. ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான்கிட்ட கொடு. அகத்திய பெருமான்கிட்ட போய் சொல்லுங்க. வேறெல்லாம் சொல்லுதாக ஓம் அகத்தீசாய நமகன்னு. தொடக்கூடாது, தொடக்கூடாது, தொடக்கூடாது.
ஓம் அத்தி சாய.
ஒரு இது வந்து கொஞ்ச நாளாக சாமியோட ஆற்றல் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கும் அனுகிரகம் கொடுத்துட்ருக்கு. அதை தாண்டி நான் வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு சாக்கடையில் கிடந்தேன். அது என்ன என்ன சொல்கிறது, தாயும் தந்தையுமாக ஒரு நான் வாழ்ந்த உயிரே ஒரு போகிற நிலைமை எனக்கு.
ஆ
அவ்வளவு கஷ்டங்கள், அது சொல்ல முடியல, உணரதான் முடியுது.
ஆ
நான் பேச மாட்டேன் அதிகமாக, அந்த பேச்சு திறமையும் எனக்கு கிடையாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு அனுகிரகமும் அகத்தியமும் வாலை சித்திரம் எனக்கு தர்றாங்க. அதாவது சொல்ல முடியல என்னால்.
அகத்தீசாய நமக.
நீங்கள் எங்க என் குடும்பம் இருக்கிறதுக்கு, உயிரோடு இருக்கிற காரணம் அகத்தியர் தான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏன்னா நான் பிறந்ததுலேருந்தே ஏமாற்றங்கள் தான். அது தாயாகட்டும் தந்தையாகட்டும் உடன் பிறந்ததாகட்டும் எதுவுமே உண்மை இல்லை. நம்புவேன் எல்லாத்தையும். கடைசியில் முதுகில் தான் குத்தி பார்த்துருக்கேன். இது வரைக்கும் எதுவுமே அமையலை இது வரைக்கும். இப்போ அகத்தியர் எனக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு, வேலையை பிச்சையாக போட்டிருக்காரு.
ஓம் அகத்தீசாய நம.
நல்ல ஒரு வேலை, ஒரு வாரத்தில் ஜாயின் பண்ண போகிறேன். அந்த உழைப்பு இனிமேல் நான் வாழும் காலம் வரைக்கும் என் உழைப்பு சபைக்காக மட்டும்தான்.
ஓம் அகதி
இது ஆண்டவன் மேல சத்தியம், அகத்தியத்து மேல சத்தியம், வாழைச்சித்திரம் மேல சத்தியம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
இதை விட உணர்வு என்னென்னமோ சொல்லுது. ஏன்னா இப்போ கைலாயத்தில் இருக்கிற மாதிரி சாமி சொல்ற ஒவ்வொன்றும் என் மனசுல உணர்றேன். ட்ரெயின்ல வர்றப்ப கைலாயத்து பயணம் மாதிரி எனக்கு இருந்தது. அவ்வளோ ஒரு ஆனந்தம். இந்த களியில தூக்கி அப்படியே கொண்டாந்து வச்சிருக்காரு என்ன கைலாயத்துல.
ஓம் ஓம் அகத்தீசாய நம.
நான் இது என்ன பாக்க, இந்த கடன் எப்படி அடைப்பேன்னு தெரியல. ஏன்னா நான் மூச்சு இருக்க வரைக்கும் அது சபைக்கான பணியாக தான் இருக்கும். என் குடும்பங்கள் தேவைகள் போக எல்லா சபைக்கு தான் வரும். என் குடும்பத்தையும் தாரை வாக்குறேன்.
ஓம் ஓம் அகதீஷா
எனது ரெண்டு குழந்தையும் சீடர்களாக தான் ஆகணும். அதான் வாழை சித்தர் திருவடிகளையும் அகத்திய திருவோட மகான் திருவடிகளையும் நான் சமர்ப்பிக்கிறேன் சார்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
ஒரே ஒரு அனுக்கிரகம் மட்டும் வேணும் சாமி. பாப்பாவுக்கு வந்து ரைட் சைடு ஒரு கட்டி மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண அந்த மாதிரி சொல்கிறாங்க. பிறந்ததுலேருந்தே அது இருக்குது, நீர் கட்டி மாதிரி அதை சொல்கிறாங்க. அதை மட்டும் சாமி சரி செஞ்சு கொடுக்கணும்னு கால் தலை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் பேராற்றல் கொண்ட பிரம்மாண்ட இகலோக சபை, கலியுக சபை. கலியுகத்தில் ஆற்றலது கலியுகத்தில் எங்கிருக்கின்றது என்று தேடி அலைவோருக்கு, இறை எங்கிருக்கின்றார் என்று தேடி அலைவோருக்குரிய இறுதி தேடுதல் நிலை பெற்ற தலமாக விளங்கும் சபை நாடி வந்து அற்புதமாக தன் இகலோக வாழ்வில் இருக்கக்கூடிய அத்துணை ஏற்ற இறக்க நிகழ்வுகளையும் வந்து அமர்ந்த அக்கணத்தில் உணர் நிலை கொள்ளாது சபையோடு நற்தொடர்பில் இருக்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றல் பற்றியும் சிவசபை பற்றியும் அகத்தியனுக்குள் இருக்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய ஆற்றல் பற்றியும் படிப்படியாக அறிந்து தெளிந்து தேறுதல் நிலை பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை உள்ளுக்குள் தாங்கி இருக்கும் நற்சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பிரபஞ்ச சற்சங்க நிகழ்வென்றால் அகத்தியன் முன்பெல்லாம் அமர்ந்திருப்போம். வினை வினாக்கள் வரும், அத்துணையும் வினை வினாக்கள் வரும், நிறைவேற்றுவோம். இன்று நன்றி கூறுகின்ற சற்சங்க விழாக்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை வினை நிலைகளையும் அகற்றி நன்றி கூறி யாம் அதை பெற்றோம் இதை பெற்றோம் உம் அருளால் சித்தன் அருளால் சபை ஆற்றலால் என்று உரைக்கின்ற பொழுது இவன் கண்ணீருக்குள் என் கண்ணீர் திவலைகள் ததும்புகின்றன என்று உரைக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்தம் அடைகின்றோம், பரமானந்தம் அடைகின்றோம். கைலாயத்தில் இருந்து ஆற்றுகின்ற பணிகளில் அடையாத ஆனந்தம் கலியுக தேவ சித்த சபையில் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் எம்பெருமானை இடம்பெயர வைத்து வந்து அமர வைத்து சித்தனின் ஆற்றலுக்குள்ளிருந்து ஆம் ஆற்றுகின்ற பணிகளில் ஆனந்தம் அடைகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அகத்தியன் வேண்டுவதெல்லாம் நடக்கின்றது சபையிலிருந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் சிவபெருமானை நோக்கி வேண்டுகின்ற வேண்டுதல் எல்லாம் நடைபெறுகின்றது. எவர் மூலமாக? அவரவர்கள் சரணாகதி நிலையின் மூலமாக என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
சொல்கின்ற சித்தன் சொல்கின்ற அத்தகைய நிலைதனை கடைப்பிடித்து அவன் நிழலில் அவன் நிழலில் நடந்து அகத்தியனுடைய ஆழ விருட்சத்தின் அடிநிலையில் அமர்ந்து அற்புதமாய் காண்கின்ற தவ பயணம், சிவப்பயணம், ஞான பயணத்திற்கு கிடைக்கின்ற அகத்திய பரிசென்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அவ்வாறு நற்பரிசுதனை பெற்று உன் பணியும் நற்சிறப்போடு வளர்ந்து இரு மழலைகளின் உடல் நல நிலையும் நல்நிலையாய் வளர்ந்தோங்கி உமது இல்லாளின் நிலையும் நாள்வரையும் சபைக்கு தாரை வார்த்தோம் என்றுரைத்தாய். அகத்தியனை உமது இல்லத்திற்கு தாரை வார்க்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உள்ளுக்குள் இருந்து ஒவ்வொரு உயிர்களுக்குள் இருந்தும் அருள் பாலிப்பது போல் உமது இல்லத்தில் இருந்தும் அருள் பாலிப்போம் என்று அகத்தியன் நல்லா.
ஓம் அகத்தீசாய நமக.
படிப்படியாக இந்நிலை உமது மூத்த மகவின் நிலையில் இருக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய நிலைக்குள் அற்புதம் அற்புதம் சென்று மாற்று நிலை வேற்று நிலைக்குள் சென்று அது அகழ்கின்ற அப்பணிதனை அகத்தியம் ஆற்றுவோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருநீற்றினை கலந்து அவ்வப்பொழுது பருகி வருகின்ற பொழுது ஆற்றலோடு அகத்திய நாமத்தினை மறவாது அற்புதமாக எங்கமர்ந்த பொழுதும் அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையினையும் உள்ளுக்குள் நினைந்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக படிப்படியாய் குறையும் என்று அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
மருத்துவனிடம் செல்லாது இம்மருத்துவனின் ஆற்றலிலிருந்து தன்வந்திரி பகவானுடைய ஆசிகளின் பால் அற்புதமாக போக மகானுடைய பேராற்றல் கொண்ட ஆற்றலுக்குள்ளிருந்து அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சித்தனது திருவுடம்பிலிருந்து வருகின்ற நவபாஷான ஆற்றல் கலந்து அவளுக்குள் புகுந்து நல்ல ஆற்றல் நல்ல ஆற்றல் உள் புகுந்து நல் வளம் பெற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் முதன்மை சீடனாய் பிரபஞ்ச மகா வாலை சித்த சபைதனில் வளம் வரும் சீடனே, கலங்காது சலன சஞ்சலைகள் நிலைகளுக்குள் எல்லாம் இருந்து வெளிவந்து ஆற்றலாக அகத்தியன் கரம் தொட்டு உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய புலகாங்கித அகத்திய ஆனந்தத்திற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.